ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேயுங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேயுங்கள், போட்டால் தங்கள் கால்களால் அவைகளை மிதித்து திருப்பிக் கொண்டு உங்களை பீறிப்போடும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறதை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவனுடைய சத்திய வசனங்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள சம்பந்தம் குறித்து பேசுகிறார். அநேக மனிதர்கள் தேவனையும் அவரின் மகிமையையும் அவருடைய வசனங்களின் சத்திய தன்மையையும் அறியாததால் தேவ வசனங்களை துச்சமாய் மதிக்கிறார்கள். இவ்வசனத்தில் கூறப்பட்டுள்ள பரிசுத்தமானவை, முத்துக்கள் இவைகளெல்லாம் தேவ வசனத்தை குறிக்கின்றன. தேவ வசனத்தை மதிக்காமல் துச்சமாய் அற்பமாய் எண்ணுபவர்களை நாய்களுக்கும் பன்றிகளுக்கும் அவர் ஒப்பிட்டு பேசுகிறார். தேவ வசனம் சுவிசேஷமாய் நற்செய்தியாய் மனுக்குலத்தின் ரட்சிப்பை குறித்து பேசுகிறது. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் சுவிசேஷத்திலே வாசிக்கிறோம். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவையும் அவர் பலிமரணம் மற்றும் உயிர்த்தெழுதலையும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தேவ வசனத்திற்கு மிகுந்த மதிப்பளிக்கிறவர்களாகிறார்கள். அவர்கள் இரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பெற்று நித்திய ஜீவனை அடைவார்கள். நீங்களும் அவ்வாறே தேவ வசனத்தை ஏற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு கிருபை அருள வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக உள்ளது. ஆமேன். நன்றி.